மச்சானுக்கு அச்சாரந்தா, வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்ன சத்தம் இது? என்ன சத்தம்? யாரோ வர்ற மாதிரி தெரியுதே. இப்பதான் கண்ணு போய் அசந்துச்சு, அதுக்குள்ள என்னத்த அப்படி சத்தம்? ஐயையே, குடுகுடுப்பக்காரர் வந்திருக்காரே. குடுகுடுப்பக்காரர்ல குடு குடு குடுன்னு அடிக்கிறாரு. ஐயையோ, யோ சுருளி, யோ சுருளி, ஐயோ இப்படி எல்லாரும் வெளியில எல்லாம் கிடக்குறான். ஐயோ, இங்க யாரையும் காணா, சத்தம் வந்தது உன்னதையும் காணா. ஐயோ என்னன்னு கேட்டு தொலைறது இல்லையே, பக்கத்து வீடுகாரர்ல குடு குடுன்னு அடிக்கிறாரே. அடுத்து நம்ம வீடு தானே. ஐயோ சொல்லி குடுகுடுப்பக்காரரியா, யோ குடுகுடுப்பக்காரரியா, என்ன இப்படி இப்படி கிடக்குதுங்க? ஐயோ யாரை எழுப்புறது, யாரை கொல்றது? ஐயோ என்ன பண்ணுவேனா? யோ சுருளி, ஏய் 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 ஏய், எந்திரிச்சு தொலையா. ஐயோ படுக்கவும் இல்ல, சாஞ்சுக்கிட்டு என்ன தூக்கம் அப்படி? ஏய், எந்திரிச்சு தொலையா. ஐயோ, என்ன சொகுசால தூங்குறாங்க கட்டில சாஞ்சுக்கிட்டு. ஐயோ என்ன பண்றது இப்படியா? ஏ செத்த கட்ட மாதிரி எல்லாம் கிடக்குதுங்க, இப்படி சத்தமா கேட்கல. இப்படி அடி கிடு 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 கிடுன்னு அடிக்கிறாரு, இப்படி சத்தத்தையும் தூக்குது கத்தில. எந்திரியா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? யாரை எழுப்பி வந்துட்டாரே வந்துட்டாரே, வீட்டுக்கு குழி சொல்றதுக்கு குடும்பக்காரர் வந்திருக்காருயா. அட கடவுளே, எந்திரியா. என்னெல்லாம் எல்லாம் நைட்டு புடிச்சு அழகுறக்க அடிச்சிச்சுலா, இப்படி கிடக்குது முதேவியே. ஏய், நான் அப்படி கத்துறது கேக்குதா அதுகளுக்கெல்லாம்? கிழிஞ்சிச்சு. குடுகுடுப்பக்காரர் குடுகுடுப்பக்காரன் 1000 தடவை எழுப்பி எந்திரிக்குது. இதுல வேற உங்க வயிறு வலியில உங்களை எழுப்பி நான் வயிறு நைட்லாம் வலிச்சா என்ன பண்றது? இதெல்லாம் வச்சு தொலைஞ்சுக்கிட்டு.
என்ன அசதி, என்ன அசதி. சொல்லு சொல்லு ரோசா, என்ன தண்ணி எதுவும் வேணுமா? என்ன வேணும் ரோசா? என்ன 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 ரோசாச்சு? வயிறு வலிக்குதா? எங்க auto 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 auto, சாவி எங்க? சாவி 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 எங்க? வா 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 வா.
முதல்ல நீட்டு தொலையா, நீட்டு தொலையா. சாவி சாவி சாவி, ஆட்டோ ஆட்டோன்னு எங்க ஆட்டோ தூக்கிட்ட ஓட போற. வயிறு வலிக்கல, ஒண்ணு வலிக்கலையா? ஐயோ சுருளி, அங்க பாரியா சத்தத்தை, குடுகுடுப்பக்காரர் வந்திருக்காருயா.
என்னது குடுகுடுப்பக்காரா? ஐயோ எல்லாம் இப்படி வழியில கிடந்துகிட்டு இருக்கோம். ஐயோ என்ன ஆட்டாவும் நெட்டு அப்படி கிடக்குறாங்களே. ஆமா வந்துட்டாரு.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு குடுகுடுப்பக்காரன் சொன்னவே வயித்துல கிடக்குமே அந்த குடுகுடுன்னு அடிக்கிற சத்தத்துக்கே. ஐயோ இங்க வந்துட்டு இருக்காரு, நாய் வேற குலைச்சு தொலையுது. ஐயோ, வீட்டுக்குள்ள ஓடியா சொல்லி, வீட்டுக்குள்ள ஓடியா, போயா தள்ளியா.
ஐயோ ஏன் நெட்டு ஆத்தா குடுகுடுப்பக்காரரு எந்திரிச்சு வீட்டுக்குள்ள ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
பத்திலா எத்தனை பேர் வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சுருளி இப்படி ஏடுபட்டு ஓடிட்டாரு பத்திலா. இந்த கிழவி சின்ன பிள்ளையிலேயே குடுகுடுப்பக்காரர் வந்தா புடிச்சு கொடுத்துருவேன், புடிச்சு கொடுத்துருவேன், குடுகுடுப்பக்காரனை புடிச்சு கொடுத்துருவேன் சொல்லியே பயமுறுத்தி பயமுறுத்தி வளர்த்து இந்த ஆம்பளைக்கு குடுகுடுப்பாரன்னு சொன்னாவே இந்த பையன் பயப்படுறாரே. ஐயோ ஓடிட்டாரு, என்னை விட்டுட்டு ஓடி போட்டாரு அவரு. அந்த ஆளு ஐயோ சுருளி ஓடி போட்டாரு. இந்த குடுகுடுப்பக்காரரால வந்துட்டாரு. இங்கிட்டு ஓடுறதா அங்கிட்டு ஓடுறதா ஒண்ணு தெரியல. இதுவே பப்ப அப்படியே கிடக்குதுங்களே ரெண்டு. இதுல விட்டுட்டு இப்படி போறது? ஏன் நெட்டு, ஏன்டி நெட்டு கத்துறதெல்லாம் கேக்குதுல? நீ என்ன தண்ணி வண்டியா? நைட்ல புல் போடு போட்டுட்டியா? ஏன் நெட்டு எந்திரிச்சு தொலைடி. ஐயோ, குடும்பக்காரர் வந்துட்டாருடி. எவன பேசுறது கேக்குதா இல்லையாடி? நான் என்ன பண்ணுவேன்? போச்சு பாரு. நீ ஊரு நாய் புள்ள 10 20 நாய் ஒண்ணா சேர்ந்துருச்சு. உங்க ரெண்டு பேரையும் பாரு. கொதற போது குடும்பக்காரோட சேர்த்து வந்து நாய் உங்களை கொதறது தள்ள போகுதுடி, கடிச்சு தள்ள போதே. வேற வழியே இல்ல. இப்படி கத்துற ஒரு மனுஷி ஏறிக்கிட்டு எட்டி மிதிச்சாலே அதுக்கெல்லாம் புத்தி ஒரு அறிவு வரும். எந்திரிப்பாளுங்க. ஏய்,
எவன வந்துட்டேன், திருட்டு பையன் எவன வந்துட்டேன், எவன காலை பிடிச்சி இழுக்கிறேன், காலை பிடிச்சி இழுக்கிறேன், ஐயோ காலை கடிக்கிற, காலை கடிக்கிற.
எரும மாடு எரும மாடு பண்ணிக்கிற. நீ என்ன பொம்பளை பிள்ளையாடா தூக்குற? கால் ஒரு பக்கம் பப்பர பேன்னு கிடக்குது, கை ஒரு பக்கம் கிடக்குது, தலை ஒரு பக்கம் கிடக்குது. ஓய், எந்திரிச்சு தொலைல, கத்துறது கேக்குதா இல்லையா? எரும மாடு. நானே என்னடா முழிப்பு வருது, என்ன சத்தமும் தெரியலையேன்னு சொல்லிட்டு இப்படி உச்சா போயிட்டு வரலான்னு போயிட்டு வரதுக்குள்ள குடு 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 குடுகுடுப்பக்காரரு குடுகுடுப்பக்காரரு. ஐய, பக்கத்து வீட்டுல குளிச்சடிக்கிட்டு இருக்கிறத கேட்டோட எனக்கு மனசு பதறி போச்சு. பயத்திலையும் பதத்திலையும் உங்களை விட்டுட்டு ஓடிடக்கூடாதுன்னு எழுப்பிட்டு நின்றா ஒரு மனுஷன் எப்படி நேரம் எழுப்பிட்டு இருப்பேன். இந்த பத்தியா சுருளி எந்திரிச்சாரு, குடு குடு குடுன்னு எனக்குன்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. எந்திரிச்சு வர்றியா இல்லையா பண்ணி எருமை? எந்திரிடி, எந்திரிச்சு வந்து தொலை, குடுகுடுப்பக்காரர் வந்துட்டாரு, எந்திரிடி.
என்னது குடுகுடுப்பக்காரனா? எங்க? அட ஆமா, சத்தம் கேக்குது.
கேக்குதா கேக்குதா கேக்குதா? கேக்குது கேக்குது உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். நான் வந்துட்டாரு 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 சொல்லிக்கிட்டு இருக்கேன் குடுகுடுப்பக்காரரு. அப்புறம் கேக்குது கேக்குது, எந்திரி, எந்திரிச்சு தொலைடி. இந்த கிழவி பத்தியா இன்னும் கத்த விட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளால முடியலப்பா கத்துறது, தெம்பும் இல்ல ஒண்ணும் இல்ல. அந்த கிழவி கிடக்கிற கடையை பத்தியா எனக்கு என்னன்னு அதை எழுப்பி விடுடி. என்னை தூக்கிட்டு இழுத்துட்டு பர பர கால் தலையா கையை தலையா புடிச்சு பர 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 பரன்னு கப்பத்தைய கால் தலையா இழுத்துட்டு போறி உள்ள. என்னால முடியாது, இழுக்க இழுக்க முடியாது. கிழவியை புடிச்சு இழுடி வீட்டுக்குள்ள.
ஐயோ போச்சு, இன்னைக்கு போச்சு, உன் மாமியாவும் போச்சே. குடுகுடுப்பக்கார நேருக்கு நேர் பார்த்தா ரத்தம் வந்து கக்குவாங்களா? ரத்தம் வந்து எடுத்து இன்னைக்கு கிளவி சாக போது போ, வேற என்ன வழி? எந்திரிக்கிறான் பத்தியாப்ப. நான் போறப்ப எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ நெட்டு எருவு மாடு, எனக்கு மட்டும் பயம் இல்ல பதட்டம் இல்லையாக்கு. மணி எந்திரிச்சு பார்க்கற 2:30 மணி. நாலு குடு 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 கிடுகிடுன்னு அடிக்கும்போது மனசுல கிடுகிடுன்னு ஆறுது தெரியுமா? பயந்துக்கு போய் நானே உன்னை அப்படியே போட்டு போயிடக்கூடாது, நீ ரத்தம் வந்து எடுத்துட்டு செத்துறக்கூடாதுன்னு உன்னை எழுப்பி நிக்கிறேன். அப்ப நீ மட்டும் என் வீட்டு கிளவியை போட்டு ஓடுறங்கிற பாவம் என் வீட்டு கிளவி. உன் மனசாட்சியோட பேசுறியா? உனக்கு நியாயம் தர்மம் நீதி நேர்மை எதுவுமே தெரியாதா? அடி எழுப்படி, அதை எழுப்பி உட்கார வச்சாலும் அது சுய நினைவுக்கு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுமே. தலையை நோண்ட தலை நோண்ட தலையை சொரிய அதை சொரிய அது சுய நினைவுக்கு வர்றதுக்கு எப்படி அரை மணி நேரம் ஆகி போயிருமே. எப்படியாவது இழுத்து வீட்டுக்குள்ள கொண்டு போய் சேர்த்து போறேன்னு முடி பாவம் முடியும் என் வீட்டு கிளவி.
ஷோ ஆவுனா மாமியா மருமக நியாயம் தரமா நீதி நேரமே அத்தனையும் இழுத்து கொண்டாந்து விட்டுருவாளுங்க. உன் கிளவிய சோறாமண்டை எழுப்புறதுக்குள்ள போதும் போதுங்கிற. சரி இரு, ட்ரை பண்ணி பாக்குறேன்.
நெட்டு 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 கிட்டக்க வந்துட்டாரு, ஒலடி கிட்டக்க வந்துட்டாரு வீட்டுக்கிட்ட. இதுக்கு மேல நின்றா எனக்கு டங்கு வர கிழிஞ்சு போயிரும். ஆத்தடி எனக்கு பயமா இருக்குது. எப்படியாவது என் வீட்டு கிளவியை கொண்டாந்து சேர்த்துரு, அது உன் கையில தான் ஒப்படைக்கிறேன். வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் எப்படியாவது வந்து சேர்த்துருங்க, நான் போறேன்.
அடி பாவி, எழுப்புனே எழுப்புனே எழுப்புனேன்னு சொல்லிட்டு இப்படி நடு ராத்திரியில இந்த சத்தத்துல இப்படி விட்டுட்டு போயிட்டியடி. இந்த கிளவியோட நான் கிடந்து என்ன இந்த கிளவி இப்படி போனாங்க கிடக்குது, வந்து தொலைதுலையே, இழுக்க கூட முடியலையே. ஏய் வா வா டோரா மண்டை கிளவி வந்து தொலை வா.
எவனா எவனா என்னைய வந்து இழுக்கறானே, தூக்குறானே. அடே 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 அடே, கிளவிடா, நான் கிளவிடா. கோமரி புள்ளைன்னு பார்த்துதானா? அடே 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 அடே, நல்லா நல்லா பாருடா. பாவம், நல்ல பௌர்ணமி வெளிச்சமா தானடா இருக்கு. ஆள கூட வர தெரியல. அடே அடே, விடுடா.
வந்து தொலையுதா மணலுக்கு இதுக்கு அப்படியே பதஞ்சுக்கிறது கிளவி. கூப்பிடல அப்ப எந்திரிச்சு வந்திருக்கலாம்ல. வா கிளவி வா. இதுக்குதான் நல்ல கதவு கதவு இருக்க வீட்டுல படுத்துக்கிட்டோம்னா சம்முன்னு படுத்துக்கிட்டு குடுகுடுப்பக்காரர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். இங்க என்னடா தெருவுல தான் படுக்கிற மாதிரி இருக்குது. வனரோசா உன் வீட்டோட நிலைமை பத்தியா? ஐயோ வெளியில காத்தாட சிலுசிலுன்னு தூங்கலாம், காத்தாட சிலுசிலுன்னு தூங்கலாம் சொல்லி சொல்லி சொல்லியே இப்ப பாரு தூக்கத்தெல்லாம் நிம்மதி இல்லாம ஆக்குற. 1 மணிக்கு 2 மணிக்கு. சபா சம்மா ஐயோ ஐயோ முதுகெலும்பே உடஞ்சிருச்சுடி. அப்பா உன் கிளவி பார்க்கவே தோல்வியிலே சுருங்கி போயிருக்குது. செம்மா செம்ம ஸ்ட்ராங்குடி, செம்ம ஸ்ட்ராங்கு. எப்படி 60-65 கிலோ இருக்கும் போலடி. ஏம்மா நகட்ட முடியல போ. ஆமா இந்த வீட்டுல மயன்னு ஒரு ஆம்பளை கேரக்டர் இருப்பாரு, எங்க அந்த அவனை காணா? சுருளி சுருளின்னு உன் புருஷர் ஒருத்தர் இருப்பாரு, அந்த ஆம்பளையே காணா.
ஏன் மயன் இருக்கட்டும் முடி. யாண்டி யாண்டி ஒரு பொம்பளை எப்படி தர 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 தரன்னு இப்படி போட்டு இழுத்துட்டு வரீங்களே? நீங்க பொம்பளை இல்லனாடி? பொம்பளையில பாரு, பொம்பளையில நல்ல வேலையா போச்சு. கை கால்லாம் மணல் அரைக்க கண்டு அரைக்காம போச்சு. நீங்க தானே அப்படி எவனா வந்து விட்டேன் பயில எவனா வந்து இழுக்கிறேன்னு நினைச்சிட்டு பயந்து விட்டேன் தெரியுமாண்ணா? பாத்தியா, கண்ணா நல்ல வேலையா போச்சு. கண்ணாடி நாடி உடைஞ்சிருந்தா என்னடி பண்றது? கண்ணாடி உடையல. என்ன விழுக பண்றது? பண்ற கூத்து, கூத்து அடிக்கிறாளுங்க கூத்து. கத்துற பத்தி நெட்டு கத்துற வாயில நாலு குத்து குத்த. கிளவி எழுப்பாம போட்டு வந்திருக்கணும், போட்டு வந்திருக்கணும். கிளவி ஏன் சத்தம் கேட்கலையோ? குடும்பக்காரர் வந்துட்டார், குடும்பக்காரர் வந்துட்டார். எத்தனை தடவை உன்னை எப்படி எழுப்புறது? எனக்கு என்ன அப்படியே கிடந்து கிடந்து போயிடுறேன். அப்படி இழுத்து வராம என்ன பண்றதா? அப்படி போட்டு வந்திருக்கணும். நெட்டு இழுத்து வந்து நம்ம தப்பு தண்டியோ போட்டு வந்திருக்கணும். போ போய் போய் ஒண்ணும் இல்ல, போய் படு போ, வெளியில போய் படு போ. ஆத்தடி, குடும்பக்காரரா என்ன இந்த மாசம் வந்திருக்காப்ல? எப்போதும் அறுவடை அறுவடைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்ல வருவாங்க, இப்ப வந்திருக்காப்ல. ஐயா, என் பெத்த மயன் சுருளி பயப்படுவானே, குடும்பக்காரன் சொன்னாவே பயப்படுவானே. ஐயோ, வெளியிலே போட்டு வண்டியில என் மயனே. அரே சுருளி, ஏ சுருளி. யாரு ஓ மயனே? என் பொண்டாட்டிலாம் எப்படி வரா, ஆத்தா அப்படி வருதுலாம் இல்ல. இங்க வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் டம்முக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்குறாப்ல. சரியான பயந்தாங்களே பெத்து விட்டு போட்டு குடும்பக்காரருக்கு பயப்படுறாரா? யோ வாயா அங்கிட்டு, இங்கிட்டு வாயா. என் வீட்டுக்கு வந்து உங்களை புடிச்சு தூக்கிட்டு போயிருவாங்களா? வாயா.
ஐயோ வனரோசா, நான் அப்புறம் வரேன். குடுகுடுப்பக்காரன் சொன்னவே எனக்கு அந்த குடுகுடுப்பக்காரருக்குலாம் எனக்கு பயம் இல்ல. காலையில எல்லாம் வருவாங்களே காசு வாங்க வரும்போதெல்லாம் தைரியமா தான் இருப்பேன். அதை குடு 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 இந்த ராத்திரிக்கு அதுக்கு அந்த அடிக்கிற சத்தத்துக்கு இதுக்கு தான் மனசு பதறி போயிரும், பயம் வந்துடும். மத்தபடி குடுகுடுப்பக்காரருக்கு பயம் இல்ல, குடுகுடுப்ப சத்தத்துக்கு தான் எனக்கு பயம்.
நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. இந்த வீட்டு மகாராணிக்கு நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வெறுங்கையோட என்ன உனக்கு, வெறுங்கையோட என்ன உனக்கு, கை நிறைய முத்துக்கள் வரப்போகுது, மா முத்துக்கள் வரப்போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
முத்தா வேப்ப முத்தா புளிய முத்தா? இல்ல ரசனியும் மீனாவும் நடிச்சிருப்பாங்களே அந்த முத்தா? அது எதுக்கு வரப்போது? அதுதான் டவுன்லோட் பண்ணாவே போன்ல வந்துருமே. அப்புறம் எந்த முத்தா சொல்றாரு இவரு?
ஏ எருமை அடிக்கிற, என்ன சொல்றாரு கேட்க வர்றியா? அந்த சத்தத்துக்கு அவர் சொல்றத நாய் குலைக்கிற குலைக்கி அவர் சொல்றதை கேட்கறதுல இது வேற கமெண்ட்ரி கொடுக்குறீல, கமெண்ட்ரி சும்மா கிடக்குறியா இல்லையா நீ?
உன் வீட்டுல உள்ள ஒத்த படையில உசுர்கள்லாம், ஒத்த படையில உசுர்கள்லாம் ஒத்த படையில வந்து நிக்கும், ஒத்த படையில வந்து நிக்குமா.
ஒத்த படையா? ஏன் என்ன சொல்றேன்னு ஒண்ணு விளங்கலையே அத்தாடி. நல்லதுக்கு சொல்றாரா எட்டு கெட்டதுக்கு சொல்றாரான்னு புரியலையே. என் பெத்த மகன் ஒண்ணு, நான் ரெண்டு, என் மருமக மூணு, பேரன் பேத்தி வந்தா ரெட்ட படையில எல்லாம் தான் வரணும். இவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணு விளங்கலையே, புரியலையே.
கிழவி என்ன நல்லாதான் தலை தெளிவா உங்க வீட்டுல ஒத்த படையில இருப்பியா அப்படின்னு சொல்றாரு, நல்லா தலை தெளிவா சொல்றாரு. ஏன் விளங்கலையும்? அப்படி பார்த்தா நீ சொல்றது கரெக்ட் தானே. அப்ப ஒருவேளை நீ அவுட் ஆயிருவியோ?
அடியே வள்ளிக்குட்டி, என்னடி சொல்ற? நீ சொல்றது நெசந்தானாடி?
முத்துக்கள் வந்த நேரம், முத்துக்கள் வந்த நேரம், சொத்துக்கள் குவியுமா, சொத்துக்கள் குவியுமா. சக்கம்மா சொல்றா, சக்கம்மா சொல்றா. என்னதான் இருந்தாலும், என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு தண்டமா இருக்க இருக்கு கண்டவர் போதுமா, கண்டவர் போதும். சுதாம இருந்துக்க, சுதாம இருந்துக்க.
கிழவி ஏ டோரம்டாத்தோ, நான் சொல்லல பத்தியா? கரெக்டா சொல்லிவிட்டேன் பத்தியா?
அடி ஏடுமடி, இந்த ஆளுக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சுடி வள்ளிக்குட்டி. என் வீட்டுக்கு வந்தாவே என்னையவே குறி வச்சு குறி வச்சு குறி சொல்றது எனக்கு பொழப்பா போச்சு. போன தடவை வந்திருக்கும் போது அப்படித்தான் பேய் பிசாசு நான் அது பண்ணி விட்டேன் இது பண்ணி விட்டேன்னு எனக்கு என் மருமக பிள்ளைக்கு சண்டையை உண்டு பண்ணி விட்டுட்டு போனேன். விடு அவனை, நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு சோய் பாத்துக்கிறேன். ஒரு கை எப்ப பார்த்தாலும் என்ன என் மேலேயே குறியா இருக்கிறது என்னது பழக்கம், என்ன பழக்க வழக்கம்னு கேட்கிறேன். ஒரு பெரிய மனுஷன் ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், ஒரே தான் என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றியே. தள்ளு. கிழவி, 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 கிழவி. நில்லு கிழவி, நில்லு. அவங்க சொல்றதுல பாதி உண்மையா இருக்கும், பாதி சும்மா சொல்லுவாங்க. எல்லார் வீட்டுக்கும் பொதுவா சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காக நீ டென்ஷன் ஆகாத. என்ன அந்த ஆளுக்கு தான் ஓமலே ஒரே கண்ணா இருக்காரு, என்னன்னு தெரியலையே. எது வந்து கால்ல பாத்துக்குவோம். இப்ப போனீங்கன்னா ரத்தம் வந்து எடுத்து செத்து போயிருவாங்க. கிழவி, வேணாம் கிழவி, நீயே போயிட்டு பலிகடை ஆயிராத. சும்மா இரு, பார்க்க கூடாது கேட்க கூடாது நைட்ல சொல்லுவாங்கல்ல. ஏய் கம்முனு கடை நீ. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியாம நான் விட மாட்டேனே, நான் விட மாட்டேன். விடுங்கடி என்னைய, விடுங்க. அவன் உண்மையிலேயே குடுகுடுப்பக்காரர் தானா இல்ல வேஷம் போட்டு வந்த குடுகுடுப்பக்காரரா பொய் குடுகுடுப்பக்காரரா அன்னைக்கு தெரியாம விட மாட்டேன். அதை நான் எப்ப பார்த்தாலும் வெள்ளத்தாய் வீட்டுல வந்துட்டு வெள்ளத்தாய்க்கே கேடு கண்டம் சொல்றதே பாப்பா போச்சு. தள்ளுக்கிட்டு.
இன்னும் செத்த நேரத்துல உனக்கு வழிபறக்கிற நேரம், வழிபறக்கிற நேரம், வழிவர்ற நேரம், வழிவர்ற நேரம். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
அடியே விடுறீங்களா இல்லையாடி, விடுங்கடி. ஐயையோ, கிழவி உருவிக்கிட்டு ஓடிருச்சே. என்ன நடக்க போதோ? ஏன் நெட்டு எருமை என்னால புடிச்சு இழுக்க முடியல. உனக்குமா செயல் இல்ல புடிச்சு இழுக்க கிழவியா? விட்டு தொலைஞ்சிட்டியே. வம்பு இப்ப ராத்திரி நேரத்துல அவரோட வம்பு இப்ப போட்டு சண்டை இழுத்துக்கிட்டு நிக்க போகுது பாரு இப்ப.
ஐயா யாருது பின்னாடி முதுகுக்கு முன்னாடி ஊஞ்சல் ஆடிக்கிட்டு நிக்கிறதுக்கிட்டு? யார் இப்படி முதுகு போட்டு வளைக்கிறது? அட எடு யோச்சுலி யோச்சுலி, ஏன் முதுகுக்கு முன்னாடி தொங்கிட்டு நிக்கிறவரு? வனரோசா இங்க பாரு, உன் புருஷன் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு.
தாயி வா தாயி, வா தாயி. தச்சன் எல்லாம் நம்ம ராத்திரி வாங்குறது இல்ல தாயி. ஏதா இருந்தாலும் காலையில வந்து வாங்கிக்கிறேன் தாயி. நீ போ தாயி, உள்ள போ தாயி.
ஆமா, ஆமா, ஆமா. இவன் சொன்ன குறிக்கு உனக்கு தச்சனை கொடுக்குறேன். தச்சனை இல்ல வேணுமா? இப்பவே ராத்திரி ஒரு ராத்திரியா தர்றேன். தரேன். எங்க அந்த கடப்பாரை எங்க? நீ உண்மையிலே உண்மையான குடுகுடுப்பக்காரரா? சொல்லு, சொல்லியா? யோ, எப்ப பார்த்தாலும் என்னையவே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே நீ குறி சொல்றியே, என்ன விஷயம்? என்ன விஷயம்? என் மேல ஏன் உன் கண்ணா இருக்குது உனக்கு? இங்க பாரியா, இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? யாரோ சொல்லி கொடுத்தேன்னு என்னையவே குறி வச்சு சொல்லிக்கிட்டு இருக்க. யாருன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சு ஆகணும். எவன் சொல்லி கொடுத்து இப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. போன தடவை வந்திருக்கும் போது இதே பழப்பா இதே மாதிரி சொல்லிட்டு போனேன். கண்டா இருக்குது கேடு இருக்கு, நான் நல்லா தானே குத்துக்கல் மாதிரி இருக்கிறேன். இப்போ அதே சொல்லிக்கிட்டு இருக்கியே. உன்னை யார் என் மன உளைச்சலுக்கு நீ ஆளாக்குறதுக்கு யார் இப்படி உன்னை சொல்ல சொன்னது? பக்கத்து வீடு யாரு? பக்கத்து வீடு பாக்கிய லட்சுமியா இல்ல ஏத்த வீடு அம்சாவா? யாரா சொன்னது? எவன் சொல்லி கொடுத்தாவனையே? ஏன்னா சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கலையா? போன வருஷம் வந்து வந்துட்டு அப்படி நீ சுத்தல விட்டுட்டு போனேன். சுத்தலை மாமியா மருமகளுக்கு எனக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போனேன். இப்போ அதே மாதிரி பண்றியே. நீ என்ன குறிக்கோள்ல தெரியல? இல்ல என் வீட்டுக்கு மட்டும் தான் வர்றியா? நீ சொல்லணும் வைக்கணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு மட்டும் தான் வர்றியா? நீ என்ன விஷயத்துக்கு வந்த?
தாயி, சக்கமா சொல்ற வாழ்க்கை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன். நான் அதை மாத்தி சொல்ல கிடையாது, மாத்தி சொல்ல கிடையாது. இது யாரும் சொல்லி கொடுத்ததும் கிடையாது. புரிஞ்சுக்க தாயி, புரிஞ்சுக்க.
எப்படி அண்ணி நீ குறி சொல்லுவ? இந்த உடுக்கை இருக்கவும் தானே நீ கண்டதை கலையை சொல்லிட்டு இருக்க. இங்க குடு, உனக்கு கையில கிடைச்சாதானே நீ சொல்லுவ குறி. நீ யாருக்காவது சொல்ல முடியுமான்னு பார்த்து போறேன் நானும்.